வந்து போதற்கரியவன் பிறவுலாவிய அழகில் ஜோதியம் அம்பலத்தாடுவான் மலர்த்திடம் வாழ்த்தி வணங்குவோம். தேசிய திருக்கோயில் கூட்டமைப்புடைய மாநில செயற்குழு கூட்டம் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் கொண்டு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே நீதியும் நீயே, நிமலனும் நீயே, புண்ணியன் நீயே, புண்ணியம் நீயே, அதாவது ஊழியும் நீயே, உலகமும் நீயே, வாழ்வும் நீயே, வரதனும் நீயே, தேவனும் நீயே, தீர்த்தமும் நீயே, மறிகடல் நீயே, மார்பரை நீயே, எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு ஆதார சுரூபம் நீயே என்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தேசிய தலைவர் ஐயா அவர்களை நான் வணங்கி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை நீ, அப்பன் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, பொய்ப்பளவும் விய்ப்பளவும் போற்றுவாய் நீ என்று எங்களை எல்லாம் தூண்டிக் கொண்டிருக்கின்ற தேசிய திருக்கோவில் கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளர் திரு சந்திரபோஸ் ஐயா அவர்களை வணங்கி வருகின்றேன். அனைத்திற்கும் மேலாக இந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆற்றல் சார் பெரும் துணைவர், ஆற்றல் சார் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலையிலே இருந்து உதவி புரிகின்ற உத்தம தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஏ.டி. ராஜா சுப்பிரமணியம் அவர்களை நான் வணங்குகிறேன். அதுபோலவே ஏழுமலை ஐயா இன்றைக்கு பொதுச் செயலாளருக்கு பக்கத்தில் வந்திருக்கின்றார்கள். சென்னையிலே அவர் செல்லாத இடமே கிடையாது. அதாவது தமிழகத்திலே 7 ஊராட்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய ஊராட்சி கூட. மற்ற ஊராட்சிகளெல்லாம் கலைக்கப்பட்டு 7 ஊராட்சி மட்டும்தான் இந்த தமிழகத்திலே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த 9 மாவட்டங்களில் அப்படிப்பட்ட மாவட்ட நிலையில இருந்து ஊராட்சி தலைவர் என்ற சிறப்பு முறையில குடியரசுத் தலைவரிடம் விருது வாங்கியவர். இன்றைக்கு நீங்க சென்னையில எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் ஏழுமலை ஐயா என்று சொன்னாலே உங்களுக்கு உடனான சிறப்பு வரவேற்பு கிடைக்கும். வடபழனி கோயிலுக்கு போனீங்கன்னா ஐயா பேரை சொன்னா உடனே அழைச்சிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அன்புக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள், அதுபோன்று நமது தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பினுடைய மாநில பொருளாளர் திரு எம் சிவகுமார் அவர்கள், திண்டுக்கல் தெரியும், திண்டுக்கல் பூட்டுக்கு பெயர் பெற்ற இடம். அதுபோல் அனைவருடைய மனங்களிலும் பூட்டு போட்டு அமர்ந்திருக்கின்ற ஐயா சிவகுமார் அவர்களை வணங்கி வருகின்றேன். அடுத்து இங்கே அருமையான வரவேற்புரை நிகழ்த்திய சகோதரி ஷாலினி அவர்களையும் நான் வாழ்த்தி மகிழ்கின்றேன். இந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொள்ள வந்திருக்கின்ற ஐயா மாவட்டந்தோறும் வந்திருக்கின்ற அனைவரையும் நான் சொல்வதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் கூட உங்களுடைய தாழ்வுடைந்து பெயர் சொல்லவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். குறிப்பாக தேசிய பொறுப்பில் இருக்கக்கூடிய துணை செயலாளர், இணை செயலாளர் திரு ஏ பி மகேந்திரன் அவர்கள், அதுபோல வழக்கறிஞர் பிரிவில் இருக்கின்ற மாநில பொறுப்பாளர் விஜயபாலன் அவர்கள், அதுபோலவே துறை கோவிந்தராஜன் அவர்கள், என் ஆதிக்குமார் அவர்கள், ஆர் கண்ணன் அவர்கள், சி தண்டபாணி அவர்கள், KRG ராஜா, அதுபோல சோ கா முருகன், திரு என் பி கண்ணன், அதுபோலவே மாஸ்டர் சுரேஷ், ஐங்கரன் பாலமுரளி, கே மகேந்திரன், ஆர் ராஜகுமார், அதுபோல S Kannan, T Subbulakshmi, S K Kannan, Sathyalakshmi இவர்களையெல்லாம் நான் அன்போடு வணங்கி மகிழ்ந்து தமிழ்நாடு பெருங்கோட்ட பொறுப்பாளர்களாக இருக்கின்ற சிவபிரகாசம், திரு ஜெ நடராஜன், செந்தில் நாராயணசாமி, தீபா, விநாயகமூர்த்தி, அதுபோல மாஸ்டர் சுரேஷ் இவர்களையும் புதுச்சேரியிலிருந்து வருகை கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் புதுச்சேரி என்றாலே நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பை நிலைநாட்டுவதிலே நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவ்வப்போது உறுதிமொழி கொடுத்து அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர், குறிப்பாக 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய தலைமையை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்ப பட்டிமன்றத்தில் நானும் பங்கேற்றிருக்கிறேன். முதல்ல நான் நூற்றுக்கணக்கான பட்டிமன்றத்தில் நடுவராக இருந்திருக்கிறேன். 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கள் என்ன பேசினார்கள் அந்த தொண்ணூறு இன்றைக்கு பிறகு இருக்கிறது என்பதை மகிழ்ச்சி கொள்கிறேன். அவர்களையும் புதுச்சேரியில் வந்திருக்கின்ற தங்கம் அவர்கள், சரவணன் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், ராம்ஜி, மகாலிங்கம், விஸ்வநாதன், விஜயராஜ், புஷ்பராஜன், திருமுருகன், அசோக்குமார், விஷ்ணுவர்தன் ஆகிய அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். அது மட்டுமல்லாது நாங்கள் அழைப்பதற்கு நேரம் கிடைக்காமல் பெயரை பதிவிடுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வந்திருக்கின்ற பல மாவட்டங்களுடைய பொறுப்பாளர்களை எல்லாம் நான் வணங்கி வரவேற்று மகிழ்கின்றேன். எங்களுடைய அமைப்புக்கு உறுதுணையாக இருக்கின்ற இங்கே ஐயா உட்கார்ந்திருக்கிறாங்க, நேற்று கும்பாபிஷேகத்தில் இடத்துல உட்கார்ந்திருக்காங்க ஐயா. ஐயா எங்களுடைய தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இளங்கோவன் அவர்கள், அவர்களையும் வருகிறவர்கள் என வரவேற்கின்றேன். அதுபோலவே நாகை மாவட்டம், அதாவது உயிர்கூட்டமுள்ள மாவட்டங்களிலே கோவை, கோவை என்பது நாகை. நான் எங்கேயும் மனமாற சொல்றேன். அதுபோலவே அவர்களை பார்த்துதான் மற்றவர்களும் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருந்தார்கள் என்பதை நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கோவை ஒரு தாய்மொழி மாதிரி ஆயிடுச்சு.
அதுபோல நாகை எங்களுடைய சகோதரர்கள் மாதிரி ஆயிடுச்சு. அதுபோல மற்ற மாவட்டங்களும் விரைவாக அந்த பெருமைக்குரிய உறவை மேம்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய பெரிய ஆசை. இந்த திருக்கோவில் கூட்டமைப்பினுடைய தேசிய தலைவராக தேர்வு செய்வதற்காக நமது காரைக்கால் தலைவரும் புதுச்சேரி மாநில தலைவருமாகிய வைஜந்தி அவர்கள் ஏற்பாடு செய்து ஒருவரை அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொன்னார்கள். முதலிலே ஒருவரை அறிமுகப்படுத்தினார்கள். நான் பொதுச் செயலாளரோடு கலந்து கொண்டு பார்க்கிற பொழுது கொஞ்சம் நெருடலா இருந்துச்சு. சரி, இவங்க வேண்டாம், வேற யாராவது நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு அற்புதமான ஒரு மனிதர், மத்திய அரசுடைய சட்ட ஆலோசகர், அதுபோல என்னன்னா எளிமையின் சிகரம், நம்ம எல்லாம் வழிநடத்துவதற்கு மிகச்சிறந்த ஒரு அமைப்பின் தலைவராக இதனை இதனால் இவர் முடித்தும் என்றாய்ந்து அதனை அவர்கள் விடல் என்ற இலக்கணத்திற்கு ஏற்ப தேர்வு செய்யப்பட்டவர்கள் ஐயா. நான் ஒன்றே ஒன்று சொல்ல, நான் புதுமைக்காக சொல்லல, நான் சாமுத்திரிகா லட்சணமும் படிச்சவன். அகத்தின் அழகின்ற ஒரு நூலை கூட நான் எழுதி வைத்திருக்கிறேன். அது என்னன்னா, ஒரு முகத்தை பார்த்த உடனே இவங்க தகுதியானவர்களா இந்த ஆதாரங்களை ஒரு மனப்பக்கம் சூப்பி நீங்க வந்து ஐயாவை பார்த்தேன். பார்த்த உடனே நான் முடிவுக்கு வந்தேன், மிகச்சிறந்த என்னன்னா இவர்களை பார்த்தால் இவங்க சொல்ல முடியாது. சுப்பலட்சுமி அம்மா வந்திருக்காங்க. ஒரு திருமணம் சமீபத்துல கோவைக்கு போனாங்க. அந்த அம்மா கிட்ட சொன்னா, இந்த பொண்ணு பார்த்தா மாப்பிள்ளையை அடக்க ஆளுங்க தன்மையுடையவர்னு சொன்னாங்க. பாருங்க, உடனே ஆமா அப்படின்னாங்க. அது எல்லா விஷயம் சொல்றாங்க, இருந்து போங்க, அதான் வாழ்க்கை. அப்படி இங்க நம்ம தகுதியான ஒரு சிறந்த மனிதர் கிடைப்பாரா என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு காத்திருந்த நேரத்தில் ஐயா கிடைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது அவர்களை வைத்துதான் மற்ற மாநிலங்களிலே நம்முடைய அமைப்பை சிறந்த முறையிலே கொண்டு செலுத்த வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை நாங்கள் இருக்கின்றோம். தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பினுடைய மாநில அமைப்பை உருவாக்குவதிலே நமது தேசிய பொதுச் செயலாளர் அவர்கள் கொள்கின்ற போது நாங்கள் 2 மாநிலங்களுக்கு போனோம். அமைப்பாளர்களை நிறுவினோம். அமைப்பாளர்களை நிறுவுகிற பொழுது நல்ல ஆதரவும் இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் போபாலுக்கு போன மத்திய பிரதேசத்துக்கு போனோம். அங்கே நம்முடைய பெண் இல்லையா, அது மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் அங்க இருக்கு. அது 500 தமிழர்கள் வேலை பார்க்கிறார்கள். ஆனால் டெல்லியில நம்ம தமிழ் சங்கம் கூடுகிறது, டெல்லியில தமிழ் அமைப்புகள் கூடுகின்றன, நம்ம போய் பேசிட்டு வரோம். சொற்பொழிவு நான் கூட கவிதை எல்லாம் போய் பேசிட்டேன். ஆனால் மத்திய பிரதேசம் போபாலுக்கு தமிழ் கூட்டம் எதுவுமே நடந்தது கிடையாது. முதல் முதலாக நாங்கள் செல்கின்ற பொழுதுதான் 500 பேர், இதை விட பெரிய அரங்கம், குடும்பம் குடும்பமாக இருந்து அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இங்க சொன்னார் சுப்பிரமணியன் என்பவர், ஐயா தமிழ்நாட்டிலே வரவங்க டெல்லியை தான் கருதுனாங்க, நாம போபாலே மத்திய பிரதேசம் நினைக்கிறது இல்லை, நீ நினைத்து வந்திருக்கிறீர்கள், முழு ஆதரவை நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி பெருமைப்பட்டார்கள். தமிழர்களை இங்கே ஆண்டுதோறும் விழாக்களுக்காக அனுப்புங்கள் என்றே கோரிக்கை விடுத்தார்கள். அவர்களை நாங்கள் நிறுவினோம். அதே டெல்லியிலே தெரியும். ஆனால் சில சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், அரசியல் குறுக்கீடுகள் இவைகளின் வழியாக இந்த கூட்டங்கள் எல்லாம் இப்பொழுது அமைதியாக இருக்கின்றன. எதுவும் நடவடிக்கைக்கு வரவில்லை. அந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு இன்றைக்கு நம்முடைய தேசிய தலைவர் அவர்கள் உறுதுணையாக இருந்து வழிகாட்ட வேண்டும். நாம் அனைத்து மாநிலங்களிலேயும் நம்முடைய அமைப்பை நிறுவ வேண்டும். இதற்கு இறையருள் கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய நோக்கத்தை பற்றி, நம்முடைய அமைப்பினுடைய விதிகளை பற்றி எல்லாம் மிக சிறப்பாக பின்னால் எடுத்து சொல்ல இருக்கின்றார்கள். நமக்கு நம்மை பொறுத்தவரையிலே எம்மதமும் சம்மதம், ஆனால் இந்து மதம் நமது மதம். அதே சமயத்துல அந்த பைலாவை படிக்கிற பொழுது என்ன நடந்தது என்று தெரிய வரும். நாம் என்ன செய்கிறோம்? சைவம் வைணவம் என்று வேண்டாம். உலகத்திலே கடவுளை உருவாகவும் அருவாகவும் அருவுருவாகவும் உலகாகவும் இலதாகவும் ஆண்டவன் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் குருவாக பார்க்கின்ற பொழுது சிற்பத்தின் வடிவிலே பார்க்கிறோம், ஓவிய வடிவிலே பார்க்கின்றோம். அதே சமயத்தில் அன்பாக இருக்கின்ற பொழுது மனக்கண்ணால் ரசிக்கின்றோம், பார்க்கின்றோம். இந்த ரெண்டு வழிபாட்டு முறைதான் நம்ம பின்பற்றுகின்ற முறை. இப்ப என்ன அப்படின்னா, உலகம் யாவையும் தாமுலமாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களும் அழகிலார் விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே. எந்த இடத்துலையும் ஒரு முறை சொல்லல, எந்த இடத்துல கடவுள் பெயரை சொல்லல, வடிவத்தை சொல்லல. அதே மாதிரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கடவுளை பற்றி சொல்லுகிற பொழுதும் உருவம் அருவமாய் பார்க்கின்ற பொழுது இப்படித்தான் பொதுவாக சொல்வார்கள். ஆனால் அதே சமயத்தில் உருவத்தை வணங்குகிற பொழுது மிகச் சிறப்பாக வணங்குகிற மனப்பூர்வம் உண்டு. பிறவி பெருங்கடல் நீந்து வந்தால் இறைவனை சேர்ந்த ஆதாரம் சொல்லும் பொழுது நாம் பிறவியே வேண்டாம் என்று சொல்வதுதான் நம்முடைய கோட்பாடு, முனிவர்களுடைய கோட்பாடு. ஐயா சிவலிங்க இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற கோட்பாடெல்லாம் என்று நமக்கு பிறவி வேண்டாம், இத்தோடு முடிந்து போகட்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த பிறவி பயனை அடைய வேண்டும், இந்த பிறப்போடு முடித்துக் கொள்ள வேண்டும், நமக்கு எதுவும் தேவையில்லை என்று நினைக்கின்றவர்கள் கூட என்ன செய்கிறார்கள்? இறைவனை உருவ வழிபாட்டிலே சம்மதிக்க வைக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், உருவங்கள் படைக்கின்ற பொழுது அந்த உருவங்களின் அடிப்படையிலே நம்முடைய மனதிலே பல கருவை உருவம் உருவாக்கி கொண்டுள்ளோம். இந்த உருவமா இது பக்தியின் உருவம், இந்த உருவமா பொறுமையின் உருவம், இந்த உருவமா கருணையின் உருவம், இந்த உருவமா அன்பை கொடுப்பது, இப்படித்தான் நாம் கருதி கொண்டிருக்கிறோம். அதனால என்ன பண்றோம்னா, துணித்த உருவமும் தொப்படி செம்பாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த கடையும் பவளம்போ மேனியில் பாவை நீரும் இனித்த உடைய எழுத்தவன் பாதமும் கணம் பெற்றார் மனித பிறவியும் வேண்டுவதே. இம்மாநிலத்தில் மனித பிறவி வேண்டும். செய்யாத தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவான் கோவில் வாசலிலே அடியாரும் வானமும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் தனியாய் கிடந்தும் பவளவாய் கண்டே. அப்ப இந்த உருவத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, உருவத்தை பார்க்கறவங்க வழிபடுறாங்க. இப்படி உருவமாகவும் அருவமாகவும் வழிபடுகின்ற இந்த அவுணர்களை பொறுத்தவரையிலே நாம் எந்த நிலையிலும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறம் ஆதல நேரத்தில் மனம் தூய்மையாக இருந்தால் போதும். மனத்தை நாம் மாசுபடாமல் வைத்துக் கொண்டால் போதுதான் அதுதான் இறைவன் இருக்கின்ற இடம் என்பதுதான் பொதுவான கொள்கை. இதை பின்பற்றிதான் உங்களுடைய சித்தர்கள் எல்லாம் உள்ளம் இருந்தவர்கள் உன்னுடம்பு ஆலயம் தள்ள தெய்வம் தாமரை விளக்கு தள்ள தெரிந்தார்க்கு செய்வான் சிவனையும் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட மிகச்சிறந்த கொள்கைகளை கோட்பாடுகளை உடைய நாம் சைவம் என்றாலும் சரி, வைணவம் என்றாலும் சரி, என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் என்றென்றும் அறிந்து கொண்டாய். மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே. கண்ணன் சொல்றாங்க கீதையில. இங்க என்ன சொல்றாங்க என்பது வைணவ கோட்பாடுகளும் சித்தம் நம்ம சொல்லிக்கிறோம். அதே மாதிரி காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே கடலில் தவறும் அலைகளிலே நான் சிவனை பார்த்தேன் என்று சொல்வார்கள் தெரிவிக்காம. அந்த மாதிரி கடவுளை எந்த நேரத்தில் எப்படி நினைக்கிறோம் அப்படியெல்லாம் வரக்கூடியவர். அப்படியெல்லாம் வரக்கூடியதான் இயற்கை வழிபாட்டின் அடிப்படையில தான் பக்தியை வளர்த்தோம். அந்த இயற்கை வழிபாடு என்பது மரம் செடி கொடி எல்லாத்துலயும் இருக்குது. ஆனா மனிதன் தான் என்ன செஞ்சான், இதெல்லாம் பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கலாம்.